புரிய வேண்டும். இப்போ ஒரு நாளைக்கு இப்போ ஒரு தம்பியை கூப்பிட்டு, எப்பா அனாதீனம்னா என்னப்பா? அது ஒரு வார்த்தை, அது ஒரு எழுத்து, ரைட்டா? அது ஒரு வார்த்தை. அனாதீனம்னா என்ன? நத்தம்னா என்ன? அது ஒரு வார்த்தை, அது ஒரு எழுத்து. பூமிதானம்னா என்ன? செட்டில்மெண்ட் பத்திரம்னா என்ன? கிரையன்னா என்ன? இதெல்லாம் வார்த்தை, எழுத்து. இது எந்த பசங்களுக்கும் மனப்பாடமா இல்ல. டிக்டாக்னா என்ன? ஷேர் சாட்னா என்ன? அவனுக்கு தெரியுது. எது அத்தியாவசியமோ, எந்த வார்த்தை அத்தியாவசியமோ அது அவனுக்கு தெரியல. இப்போ அவ-, அவனுக்கு தெரியல, அவனுக்கு தெரியாதனால அவனை குறை சொல்லணுமா? இல்ல. பிரச்சாரம் பண்ண ஆள் இல்ல. என்ன இல்ல? பிரச்சாரம் பண்ண ஆள் இல்ல. தெரியாததுக்கு காரணம் என்ன? எஜுகேட், கற்பிப்பதற்கு ஏன் இதை கற்பிக்கல? ஏன் எல்லா சாமானியனுக்கும் வந்து சட்டை, பேண்ட்டு, ட்ரெஸ்ஸு, ஃபேஷனு, சினிமா இதெல்லாம் பத்தி கற்பிக்கிறாங்க, போதனை நடக்குது, கரெக்டா? எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நயன்தாராக்கு எத்தனை குழந்தைன்னு தெரியும் எல்லாருக்கும், யாரு புருஷன்னு தெரியும், மனப்பாடமா சொல்லுவோம், ரைட்டா? நத்தம் பட்டானா என்னன்னு தெரியாது, நயன்தாரா தெரியும், நத்தம் தெரியாது, ரைட்டா? என்ன விஷயம்னா இன்டைரக்டா எஜுகேட் ஆகுது, இன்டைரக்டா எதிர்மறையா அவனுக்கு பிரச்சாரப்படுத்துறாங்க. அது நாம என்ன சொல்லுவோம்னா சூழல், சூழல் இருக்கு இல்லையா? எந்த சூழல்ல அவன் அமைக்கிறானோ, எந்த சூழல்ல அவன் இருக்கிறானோ அதுல அவன் வந்து அப்படியே வாங்கிக்கிறான். இப்போ உங்க பிள்ளைங்களுக்கு அல்ல உங்களுக்கு நீங்கள் சொத்து சம்பந்தமான சூழலை உருவாக்கி கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அப்ப நீங்க புரிஞ்சுக்கிட்டு எழுத்து படிப்பு ரொம்ப முக்கியம். முடிந்தவரை வாசித்து பாருங்கள். கொஞ்சம் மெனக்கெட்டு உங்க பத்திரத்துல இருக்கிற எழுத்துக்களை, வார்த்தைகளை படித்துவிட்டு அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தேடி பாருங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை யாரும் ஏமாத்த மாட்டாங்க. ஏன் இந்த வார்த்தையை போட்டிருக்க அப்படின்னு நாளைக்கு கேட்கலாம் எழுத்துல. அப்ப புரிஞ்சு கொள்ளுங்கள், சொத்து எழுத்தால் காப்பாற்றப்படுகிறது, எழுத்தால் பறிக்கப்படுகிறது, எழுத்தால் காப்பு கட்டப்படுகிறது, எழுத்தால் கவசம் காக்கப்படுகிறது. அப்போ எழுத்தும் வார்த்தையும் சொத்து சம்பந்தப்பட்ட வெக்காபுலரி, ஆங்கார், அம்மா, பி, பாலு எல்லாம் பேசி பழம்லாம் ஊட்டி குழந்தைக்குள்ள ஏத்துறோம்ல, இதை ஏத்தணும். எதை ஏத்தணும்? பட்டா, பத்திரம், செட்டில்மெண்ட், நத்தம், பூமி தானம் அப்படின்னு இதை ஏத்தணும். இது கொஞ்சமாவது பிள்ளைங்களுக்கு ஒரு படிப்பு போல உள்ள இருக்கணும். அப்பதான் ஒரு தன் வீடு, தன்னுடைய விவசாய காடு அல்ல தன்னுடைய மனை அல்ல தன்னுடைய வணிக நிறுவனம், இந்த நிலங்களை அவனால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். விவரம் தெரியலன்னா அந்த காலத்துல பத்திர எழுத்த வார்த்தையை மாத்தி சொத்தை பறிச்ச வரலாறு பல இருக்கு. விவரம் தெரியாதவங்க பத்திர எழுத்த சுத்த கரை அடமானத்தை கரையமா மாத்தின வரலாறு உண்டு. சரிங்களா? எழுத்தால அடிச்சான். சரிங்களா? அதனாலதான் சொல்ல வரேன், எழுத்தால் உங்களை உங்களிடமிருந்து அபகரிக்கப்படுகிறது, ஆவணங்களால் அபகரிக்கப்படுகிறது. அப்ப அதை பற்றின விழிப்புணர்வு உங்களுக்கு தேவை. இப்போ அந்த விழிப்புணர்வு தான் வேணும்ன்றதுக்காக நாங்க இந்த வேலையை ஃபவுண்டேஷன் மூலமா செஞ்சிட்டு இருக்கோம். இது வந்து யாராவது வெளிநாட்டுல இருந்து பணம் கொடுக்குறாங்களா? சத்தியமா இல்ல. இதை நீங்க நடத்துங்க, யாராவது பணம் கொடுக்குறாங்களா? இல்ல. யாராவது இதை நீங்க பண்ணா வியாபாரம் நடக்குதா? இல்ல. நாங்க எங்க தொழில நாங்க சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுல வந்து உள்ள உள்ள நேர்த்தி இருக்கு. இது போய் மக்களிடம் செய்தி சேரணும். அப்பா பெரிய அளவுல செய்யலப்பா, சின்னதாவது செஞ்சுட்டு போயிட்டோம்ப்பா. எங்க வாழ்நாள்ல இருபது வருஷம் இந்த தொழில இருக்கோம், முப்பது வருஷம் இந்த தொழில இருக்கோம். அடுத்து மக்களுக்கு என்னையா செஞ்ச, மக்களுக்கு என்னதான் தகவல் கொடுத்த? ஐயா இந்த அறிவை கொடுத்தையா. என்னது, அன்னசத்திரம் ஆயிரம் கட்டுறதை விட ஆண்டோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். என்னது எழுத்தறிவித்தல்னா சொத்து சம்பந்தமா எழுத்தறிவிக்கிற வேலையை நாங்க செய்யறோம். எழுத்து அந்த வார்த்தைகள் போய் தெரிவிக்கும், அவன் காப்பா உள்ள லோட் ஆயிடட்டும், அப்ப அவன் காப்பாத்திக்குவான் சொத்தை. அது அவனுக்கு தெரியும். அவன் உங்க சொத்தை நம்ம காப்பாத்துற ஆள் கிடையாது, நாங்க வெறும் கை காட்டி தான். டைரக்ஷன் போர்டு, இப்படி போனா மதுரை, இப்படி போனா திருச்சி. இப்பதான் ஒருத்தன் பதினாறு வயசுல ஊரை விட்டு பஸ் ஏறணும்னா அவனுக்கு தேவைப்படுது. எந்த திசைக்கு போனா என்ன ஊருன்ட்டு கை காட்டி பாக்குறான். கடை போர்டெல்லாம் பார்த்தா அது எந்த ஊருன்னு பாக்குறான். கீழே பாக்குறான்ல, தெரியணும்ல. அது போல ஒரு கை காட்டி, ஒரு போர்டு, ஒரு பெயர் பலகை. அது ஏன் எங்களுக்கு யாரோ சொல்லி கொடுத்தாங்க, நம்மளுக்கு யாரோ கட்டுறோம். எங்க விளக்கு எங்க மண்டையில தெரிஞ்சது. எல்லா வீட்லயும் இனி விளக்கு எரியணும். சொத்து பறி போக கூடாது, சொத்து காப்பாற்றப்படணும். அவங்க வீட்டுல விளக்கு எரியணும், அவன் நல்லா இருக்கணும். அப்படின்னா அவனுக்கு பயிற்சி வேணும். என்னது பயிற்சி வேணும்? இப்ப பயிற்சிக்கான மேடை தான் குளோபல் லா ஃபவுண்டேஷன். இப்ப இந்த அமைப்புல உறுப்பினரா ஆகணும். என்ன சார் அந்த உடனே ஆகணும்ன்றீங்க? ஆனாதான் ஒரு சங்கம் மாதிரி ஒண்ணு சேர்ந்து என்ன சிக்கல் எல்லாம் கம்யூனிட்டி கிடைக்கும். இந்த நிலம் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்டதுல இவங்க கூட சேர்ந்துக்கலாம் அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி கிடைக்கும். அப்ப குளோபல் லா ஃபவுண்டேஷன்ல மெம்பர் ஆகணும். அப்புறம் அவங்க கொடுக்குற தகவல்கள் யூடியூப் படிக்கணும், மீட்டிங் ஜூம் மீட்டிங் போடுறாங்க பேசணும், மீட்டிங் போடுறாங்க கேட்கணும். அப்படின்னும் போதுதான் அது ஒரு படிப்பா மண்டையில ஏறும், இல்லாட்டி மண்டையில ஏறாது. அதனால வந்து இது ஏதோ இன்னைக்கு உங்ககிட்ட பத்திரம் இருக்குது, அந்த பிரச்சனையை மட்டும் தீர்க்கிறதுக்கு மட்டும்தான் சொல்ல, அடுத்த தலைமுறை உங்க பிள்ளைங்களுக்கு கடத்தணும்னா அந்த வார்த்தைகளெல்லாம் உங்க மண்டையில ஏற்றணும், நீங்க படிக்கணும். மூன்றாவது படிச்சிருந்தா போதும். என்னது? மூன்றாவது படிச்சு எழுதி இருந்தா போதும், புரிய வச்சிட முடியும். பெரிய படிப்பெல்லாம் தேவையில்லை, படிச்ச வாசிக்க தெரிஞ்சா போதும். என்னது? வாசி தமிழை வாசிக்க தெரிஞ்சா போதும். எல்லாருக்கும் வந்து நில நிர்வாகம், நாடு, சொத்து, ஒரு வழக்கறிஞர், ஒரு உச்ச நீதிமன்ற வழக்கறிஞருக்கு இணையாக எளிமையாக உங்களால உரையாட முடியும். மூன்றாவது படிச்சிருந்தா போதும். அது வந்து உள்ள வந்து நீங்க சேர்ந்தா, பயிற்சி எடுத்தா, நீங்க கண்டிப்பா மெம்பர்ஷிப் எடுத்து நீங்க சேர்ந்து பயிற்சி எடுங்க. இல்ல இது போல மீட்டிங் போடுங்க, வந்து பேசுறோம், அவேர்னஸ் கொடுக்குறோம், முகாம்.